வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. நல்ல நேரம் காலையில் மட்டுமே இன்று அமைந்துள்ளது. கௌரி நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சதயம், பின்பு பூரட்டாதி. சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுவது ஒரு நல்ல யோகமான கிரக அமைப்பாகும். மேலும் இன்றைய தினம் ராசியை குரு பார்க்கும் ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்று காலையில் நமக்கு சந்திரன் மற்றும் குரு சேர்க்கை ஏற்படுகிறது. இந்த சேர்க்கையானது தொழிலுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். ஐந்தாம் இடத்தில் குரு சந்திரன் சேர்க்கை என்பது மிகப்பெரிய தொழில் லாபத்தை தருவதாக அமையும். மேலும் உத்தியோகத்திலும் நல்ல நன்மைகளை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உள்ளவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது வேலைகளில் நீங்கள் மாற்றம் செய்து கொள்ள விரும்பினால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான மாற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அல்லது கட்டாய இலாக்கா மாற்றமும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் எந்த ஒரு பொறுப்புகள் உங்களுக்கு புதிதாக கொடுக்கப்பட்டாலும் உங்களது திறமைகள் காரணமாக அதை வெற்றிகரமாக முடித்து மற்றவர்களுக்கு உங்களது திறமையை நிரூபித்து காட்டும் ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இதன் மூலம் இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வுகள் அல்லது பதவி உயர்வுகளுடன் கூடிய பணியிட மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். அனைத்து விதமான தொழில்களிலும் உங்களுக்கு மொத்த வியாபாரமாக இருந்தாலும் சில்லறை வியாபாரமாக இருந்தாலும் நல்ல ஒரு வருமானங்கள் கழித்து தொழில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு தென்படுகின்றன.
திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ளலாம். உங்களுக்கு கைகூட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஒற்றுமை அதிகரிக்கும் ஒரு சிறந்த தினமாக அமைய பெறுவீர்கள். இதுவரை இருந்த பிணிகள் நீங்கி உடல் நலன் சிறப்பாக மேம்படும் ஒரு அருமையான தினமாக அமைய பெறுவீர்கள். ஒரு நல்ல மாற்றங்கள் வாழ்வில் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக அமைய பெறுவீர்கள். புதிய வாகனங்களை புதிதாக வாங்க வாய்ப்புகள் உண்டு. அல்லது பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனங்கள் வாங்கவும் வாய்ப்புகள் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை வாங்கவும் இன்றைய தினம் வாய்ப்புகள் உண்டு. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும் ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். சிலருக்கு பாகப்பிரிவினை சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தால், பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதில் ஏதாவது தடைகள் இருந்து வந்திருந்தால் அந்த தடைகள் விலகி உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு தனவரவுகள் தாராளமாக உண்டு. மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றிகள் பெற வாய்ப்புகளும் இன்றைய தினம் அதிகரிக்கிறது. உறவினர்களிடம் இதுவரை இருந்து வந்திருந்த பகைமை நிலை மாறி நட்பு நிலை உண்டாகக்கூடிய சிறந்த சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது. விலையுயர்ந்த சில பொருட்களையும் வாங்கி உங்களது வீட்டிற்கு சேர்க்க வேண்டிய சில மனமகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல மகிழ்ச்சியான இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். தொழிலில் அபார வளர்ச்சி பெறுவீர்கள். தொழிலில் புதிய உச்சமடையக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவதால் தொழில் செய்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல யோகமான கிரக அமைப்பு காணப்படுகிறது. நண்பர்களே, நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போது இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்ற முக்கிய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்தினால் புதிய வீடியோக்கள் நமக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் மூலமாக மொபைலில் கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் புன்னகையே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தரும். எந்த ஒரு விஷயத்திலும் புன்னகை செய்து உங்களது பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் செய்ய முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது சகோதரர் அல்லது சகோதரியின் வழியில் நல்ல பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் சில சமூக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரலாம். இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான சில தொடர்புகள் மற்றும் உங்களை ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் இருக்க செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த சமூக நிகழ்ச்சியில் உங்களுக்கு அமைத்து தரலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை காதலை உயிரினில் கலந்த உணர்வை என்று நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீர்கள். காதலில் இன்புறும் ஒரு அருமையான தினமாக இன்று அமையும். காதலில் உங்களுக்கு இன்றைய தினம் எந்த விதமான சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஸ்மூத்தாக செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் திறமைகள் நீங்கள் வெளிப்படுத்தி உங்களது தொழிலில் நீங்கள் வரம்பில்லாத வெற்றியை பெறப் போகிறீர்கள். இன்றைய தினம் உங்களது கை ஓங்க வேண்டுமென்றால் எல்லா திறமையிலும் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் நீங்கள் தனியாக நேரம் செலவிடவே விரும்புவீர்கள். அதுவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக நீங்கள் எண்ணுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கலாம். அதை வீட்டம் சுத்தம் செய்வது அல்லது உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே நிறைய பேசுவதற்கும் நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது இல்வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணையுடன் வேறுபாடுகளை களைய பேசி எந்த பிரச்சனையும் நீங்கள் தீர்வு காண வேண்டும். இல்லாவிட்டால் நிலைமை மோசமாகிவிடும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மகிழ்ச்சியானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் கிரே. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் இரண்டு.
எனவே வாழ்க்கை துணையுடன் உங்களது மனம் திறந்து பேசுங்கள். அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகளை சால்வ் செய்ய முடியும். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். மறக்காமல் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி இடுங்கள். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது அலுவலகத்தில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உயர் அதிகாரிகள், உங்களது சக ஊழியர்கள் என அனைவருமே உங்களுக்கு ஆதரவாகவே நடந்து கொள்வார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். உங்களது வேலைகளை எளிதில் சிரமமின்றி செய்து முடிப்பீர்கள். தேவையான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுடன் உங்களுக்கு மகிழ்ச்சியான தினமாக அமையும். உங்களது குழந்தைகளுடன் உங்களுக்கு இதுவரை ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். இப்பொழுது அந்த கருத்து வேறுபாடு நீங்க நல்ல ஒரு வழிகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் உங்களது பேச்சை கேட்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைவதால் இன்றைய தினம் மனமகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்வுகள் கிடைக்க நல்ல ஒரு பலன் இப்பொழுது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான எந்த வழக்குகளாக இருந்தாலும் உங்கள் பக்கம் நல்ல ஒரு திசை திரும்பக்கூடிய நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் மிகச் சிறப்பாகவே அமையும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த வருமானங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் யார் யாருக்கு பணம் செலுத்த வேண்டுமோ அனைவருக்கும் பணம் செலுத்தி அனைத்து கடன்களையும் முடித்துவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் நீங்கள் வசூல் செய்ய வேண்டிய பணங்களும் நீண்ட நாட்களாக வசூலாகாத பணங்களும் கூட இப்பொழுது உங்களுக்கு வசூலாகி உங்களது நிதி நிலைமையை சீராக்க இன்றைய தினம் நல்ல வழி கிடைக்கும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுங்க. இன்றைய தினம் நீங்கள் வங்கி கடன் எதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு தேவையான வங்கி கடன் உங்களுக்கு கைகூட ஒரு சிறப்பான சூழ்நிலை அமைந்துள்ளது. நீங்கள் கேட்ட இடத்தில் உங்களது வங்கி கடன்கள் உங்களுக்கு சேங்ஷன் ஆகக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்று அமையப்பெறுங்க. இன்றைய தினம் நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, இப்படியெல்லாம் நமக்கு நல்ல உதவிகள் கிடைக்குமா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்பாராத சில நல்ல உதவிகள் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட சில நல்ல உள்ளங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு உதவி செய்வதால், ஆதரவு தருவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையப்பெறும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும், பணவரவுகள் அதிகரித்து நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.